பாதம் பணிந்த பாலனே பாருலகில் வாழ்வாய்.
பாதம் பணிந்த பாலனே பாருலகில் வாழ்வாய். வாழ்வாய் வளருவாய் வையகத்தில் நீடூழியாய். கனக மகாராஜனே, கனகவல்லியாலே, என் பாதத்தை ஆதாரமாக செவித்தபடினால் என்றென்றைக்கும் குறைவில்லாமல் கட்டின மாங்கல்யம் காமாட்சி மாங்கல்யம் போல் நிலைத்து வாழ்ந்திருக்க வேண்டும்.
சுவாமி,
இருவரும் எழுந்திருங்கள், எழுந்திருங்கள். கனக மகாராஜே,
சுவாமி,
கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து ஓம் நம சிவாயா என்று என்னை கடுமையாக கோரி விளைவித்தீர்கள்.
ஆமாம்.
உங்களுடைய தவத்திற்கு மெச்சி கைலாயத்திலிருந்து ஓடோடி வந்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேண்டும், எதற்காக என்னை கோரி அழைத்தீர்கள் என்று விளக்கமாக கூறுங்கள்.
பிள்ளை பிள்ளை இல்லாதவர்க்கு பின்பால் மோட்சம் இல்லை என்பார்கள் சுவாமி.
ஆமா.
ஆகையால் எங்களுக்கு பின்னால் செங்கோல் பிடித்து அரசாட்சி செய்ய நாட்டை குழந்தை பாக்கியம் இல்லை சாமி.
ஓஹோ,
குழந்தை பாக்கியம் கொடுத்து அருள்பாலிக்க வேண்டும் சாமி.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்ததால் குழந்தை வரம் வேண்டி என்னை வரவழைத்தீர்கள்.
ஆம் சாமி.
அப்படியா? உங்களுடைய தவத்திற்கு மெச்சி வந்தேன். ஆனால் உங்களுக்கு குழந்தை மழலைச் செல்வம் பிறக்க வேண்டும் என்று என்னுடைய மனதார நினைத்து என்னுடைய மந்திரத்தை பூஜித்து உங்களுக்கு தருகிறேன். இதை கொண்டு சென்று என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
உங்கள் வீட்டில் நடுவீட்டில் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி என்ன செய்ய வேண்டும்? சாத்தால் தரைமொழிகி சந்தனத்தால் கோலமிட்டு பூவா புஷ்பத்தால் அலங்கரித்து பூஜை செய்து நான் கொடுக்கக்கூடிய இந்த கனியை உன் மனைவி கனகவல்லி புசித்தாலானால் இந்த உலகமே போற்றும்படியாக மேலே பிறக்கும். இந்த உலகமே போற்றும்படியாக மயிலச் செல்வம் பிறக்கும். யாதொன்றுக்கும் கவலைப்படாதே. இந்த கனியை சென்று அருந்தினால் உங்களுக்கு மயிலச் செல்வம் பிறக்கும்.
சரி, ஆகட்டும் சுவாமி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மன மகிழ்ச்சி கொண்டேன் சுவாமி, மிக்க மகிழ்ச்சி.
அவ்வளவுதானே?
உலகத்தில் யாரும் வெல்லத்தகாத குழந்தை பாக்கியம் மழை செல்வம் எங்களுக்கு பிறகு
ஆமா,
கால் வலிக்குதான்
சந்தோஷம் அடைந்தேன் சுவாமி.
இந்த உலகமே போற்றும்படியாக மேலே செல்வம் பிறக்கும்.
அவனுக்கு, அடியில கல்லு குத்துது,
உலகமே போற்றும்படியாக.
கவலையாதீர்கள். உலகமே போற்றும்படியாக குழந்தை பிறக்கும். யாதொன்றுக்கும் கவலைப்படாதே. என்னுடைய மூல மந்திரத்தை உச்சரித்து கொடுத்திருக்கிறேன்.
கல்லு குத்துது அடியில.
நீங்கள் சென்று பூஜை செய்து இந்த கனியை அருந்துங்கள்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
வரட்டுமா?
ஐயா, துணி மாத்தவா வாங்கியா? அபயமா பயம் ஐயா. அதரிக்க வேண்டும் ஐயா மகாராஜா. ஐயா குடிமக்களே,
குறை நேர்ந்து விட்டதே மகாராஜா.
குடிமக்களே, உங்களுக்கு குடிமக்களே, ஐயா குடிமக்களே, ஐயா குடிமக்களே, குறையெல்லாம் குடிமக்களே, ஐயா குடிமக்களே, ஐயா குடிமக்களே, ஐயா குடிமக்களே, கூறுவி தெளிவாக அன்புடனே.
ஏய் கிளம்புனா எழுந்துடா.
மகாராஜா, ஐயா சின்ன பயிர்கள் எல்லாம் மகாராஜா, மகாராஜா, இட்ட பயிர்கள் எல்லாம் மகாராஜா, ஐயா மகாராஜா, நட்டப்பயிர் செய்தால் ஐயா மகாராஜா.
குடிமக்களே,
மகாராஜா, குறை எத்தனை குறையோ இருக்கிறது, எதை சொல்வது எதை விடுவது ஒன்றுமே புரியவில்லையா மகாராஜா.
குடிமக்களே, இட்ட பயிரெல்லாம் எல்லாமே நச்சு நின்றுமே. இட்ட பயிர் எல்லாம் என்னாச்சு நீ என்று
மகாராஜா,
இட்ட பயிர் என்ன ஆச்சு? தெல்ல தெளிவாக சொல்லுங்கள் குடிமக்களே.
யோ யோ குடிகார மக்களா, ஆஹா, என்ன 12 மணிக்கு கடை திறந்துதான் காலையில் திறக்கணும்னு சொல்றீங்களா?
குடியார மக்களா, ஏய் குடியாட்டி பையா, ஏய் புத்தி எங்கடா போதா உனக்கு?
இல்ல
நாங்க வைத்த பயிரெல்லாம்
மகாராஜா, இட்ட பயிர்களெல்லாம் கானகத்தில் இருக்கக்கூடிய கொடிய மிருகங்கள் வந்து நஷ்டமாக்கி செய்துவிட்டது.
அதனால்
ஒன்றுமே வழித்து பிழப்புக்கு வழி இல்லாமல் தம்பிமார்கள் தவித்து புலம்புகிறார்கள்.
ஏன்னு கேளு. இரியா, ரெண்டு வார்த்தை பேசுறேன் இரியா.
என்னடா
இந்த ஒண்ணு இல்ல, இந்த காட்டுல இருக்கிற மிருகம்லாம் எதுக்கு தெரியுமா எடுத்துன்னு போயிட்டு இருக்கோம்?
எதுக்கு
இனிமேல் 12 மணிக்கு கடை திறக்கணும் இல்லையா? நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு போய் பொறிக்க எடுத்துட்டு அங்க போய் குட்டலாமே.
குடியாட்டி பையா நீ எதிரியாரு?
திலேர் நீ.
மகாராஜா,
ஓ
குடிமக்களே,
நாங்கள் இட்ட பயிரெல்லாம் சிங்கம் புலி கரடி என்று சொல்லக்கூடிய அத்தனை விலங்குகளை நாசமாகிவிட்டது.
நாசமடைந்து விட்டது.
அதனால் எங்களால் இந்த வருட கப்பம் கட்ட முடியாது மகாராஜா.
உங்களுக்கு சொல்றா
நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளிநாடு செல்ல போகிறோம் மகாராஜா.
குடிமக்களே, எங்கு செல்ல வேண்டாம்.
மகாராஜா,
இந்த வருடம் முழுமையாக வரி கட்ட வேண்டாம்.
ஏய்
அந்த காட்டான மிருகங்களை நான் கொன்று குவிக்கிறேன்.
அப்படியா?
நீங்க கிரகம் அடைங்க.
ஆகட்டும் மகாராஜா.
ஓ ஓ மகாராஜா, பாவம் இதெல்லாம் வந்துக்குதுங்க. இதெல்லாம் அழிஞ்சு போட்டா
என்னடா?
பயிரெல்லாம் அழிஞ்சிச்சுல. 1.5 ஜான் வருது எனக்கு. இதுவும் ஒரு 1.5 ஜான் வருது. அதுக்கு வயிற்றுக்கு வயிற்றுக்கு மகாராஜா.
மகாராஜா, பிழப்புக்கு வழி இல்லாமல்
வழி இல்லை மகாராஜா, வழி கிடையாது.
குடிமக்கள் அனைவரும் நாடு விட்டு நாடு செல்கிறார்கள். அனைவரும் அடக்கி அழைத்து வந்திருக்கின்றேன். அவர்கள் குறைய தீர்க்க வேண்டும், அவர்கள் பசி பார்க்க வேண்டும்.
குடிமக்களே,
ஜலமில்லாமல் வருந்துகிறார்கள், ஜலம் வேண்டும், உறங்க இடம் வேண்டும், இவ்வளவோ வேண்டும். உன்னால் செய்து தர முடியுமா?
நீங்கள் நினைத்தவாறு வரி கட்ட வேண்டாம்.
மகாராஜா,
ஓ இல்ல மகாராஜா,
என்ன முடிங்க? குடிமக்களுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் அவங்களுக்கு தேவையானத கல்யாணம் வந்து எடுத்துக்கிறான்.
ஆ
இது மட்டும் கிடையாது மகாராஜா, குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும்.
ஓ
ஏய் ஏய் ஏய், தண்ணி மட்டுமா இல்ல போட்டுருவோம். இல்ல கேளுங்க மகாராஜா, எது வந்தாலும்
நினப்பில்லாதவங்க கூட நினப்பு காட்டி கொடுக்க போலுது. நீ அவங்க கம்முன்னு தானே இருக்கிறாங்க, கம்முன்னு தானே இருக்கிறாங்க.
இல்ல மகாராஜா, அவன் தண்ணி மட்டும் கேட்டானே, அதான வாட்டர் கிளாஸ் போட.
எங்க போறது 150 ரூபாய்க்கியா? இப்ப 200 ரூபாய்ப்பா. ஏங்கிறாங்க ஞாபகப்படுத்தின்னு இருக்கிறாங்க உங்களுக்கு. அதுல இந்த குண்டுக்காரன் கம்முன்னு இருக்க மாட்டான்.
மகாராஜா, தம்பிமார்களே, மகாராஜா நமக்கு தேவைப்பட்ட அனைத்து வசதியும் செய்து தருகிறேன் என்று வாக்குறுதி செய்துவிட்டார். இனிமேல் யாதொன்றுக்கு நாம் அஞ்ச வேண்டாம்.
நல்லா போட்டாரா?
உங்கள் மனைவி மக்களோடு இந்த நாட்டிலே காலம் கழிக்கலாம். சென்று அனைவரும் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்க.
ஆகட்டும் அண்ணா.
மகாராஜாவோடு நானும் காலகம் சென்று சிங்கப்புலிகளை வேட்டையாடிட்டு வருகிறோம்.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும், ஆகட்டும்.
புறப்படு புறப்படு.
கனகவல்லி காணங்கள் சென்று நானும் காட்டான மிருகனை வேட்டையாடி வருகிறேன். என்ன கனகவல்லி, உலகத்துக்கு சென்று ஈசன் உரைத்தவாறு சாந்தால் தரமெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு அவரை கோரி பூஜை செய்து கனியை பொசித்து தோய் பெண்களோடு இது கானகம் சென்று நான் வேட்டையாட்டு வரேன்.
அண்ணா சென்று ஏய் ஆமா ஏய் ஏய் ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
சென்று வா. அவர் எங்க போன தெரியுமா?
மகாராஜா போட்டாடா. ஆ
வேட்டையாடா.
வேட்டையாடுவா? ஆ
அட வேட்டையாடிக்க வருவோம், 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 வேட்டையாடிக்க வருவோம்,
வருவோம் கண்டனாலும் எங்களை
போடுதான்.
போற என்னடா வீச்சு?
ஓ எதிர் எதிர் விட்டாத்தா யாரு சரக்கு வீது. மகாராஜா இதான் மகாராஜா பண்ணி பண்ணி கூட்டம் தீர்ந்துச்சோம்.
என்னடா வீச்சு? பண்ணி பண்ணி கூட்டம் இது போய் சதா வந்த எல்லாம் கள்ளக்காய பூரா வந்து நோண்டிருக்கோம்.
ஆமா மகாராஜா.
திருப்பர ஒரு பக்கம்
மகாராஜா
அட இந்த வானா விட்டு அந்த வானா செல்வோம். இந்த வானா விட்டு அந்த வானா செல்வோம். இந்த வானா விட்டு அந்த வானா செல்வோம். அந்த வானா சென்று மிருகங்களை கொள்வோம். போற
அப்பா மகாராஜா இது பேர் தான் மகாராஜா.
இப்ப என்னடா வீச்சு?
யானை யானை.
யானை அது வாய் தோப்புல ஆயிக்குது.
மகாராஜா வாய தோப்பா ஐசு தான் செத்து போச்சு.
ஓ வாய் தோப்பு தென்னந்தோப்பு அனைத்தும் பலா மரம்லாம் வச்சுதாங்க பாரு. மொத்தமா அழிவு பண்ணது தானே.
மகாராஜா எட்டுக்கு ஒரு பக்கமா போடுதா?
ஒரு பக்கமா போடு.
கொஞ்ச நேரம் கூட வாங்கப்பா மகாராஜா. ஓ
காட்டான மிருகங்களை வேட்டையாடியதால் களைப்பாக விட்டது.
ஆ ஆ ஆ மகாராஜா நீங்க உட்காந்து நேரு, நான் போய் ஒரு பாட்டு வாங்கிக்கிறேன்.
இந்த ஆலமரத்தடியிலே. ஓ
மகாராஜா
இல்ல மகாராஜா, ஏ அந்த தூக்கி எடுத்து போறீங்க சாமான் அதான் கீச்சு எடுத்துட்டு போட்டு தூக்க போவாங்க.
சொல்லு சொல்லு.
மகாராஜா இப்ப அப்படியே ஓட்டிக்கு போனேன்ல, காட்டு காட்டு வேட்டையாட.
ஆமா வேட்டிங்கடா.
வேட்டையாட போனேன்ல, எவ்வளவு நேரம் வேலை செஞ்சோம், உடம்புலாம் ஏற்றியா இருக்கும்.
ஆமா ஆமா அதுக்கு
அதனால ஒரு ஆள் காட்டிக்கு போனோம்னாக்கா அந்த அசதி பூரா தீர்ந்தும்.
எங்கடா குட்டியாண்ணா குட்டியாண்ணா கிட்ட கூடிய ஆன்சர் உன்னை ஒயின் ஷாப்ல பண்ணு வச்சுக்க, மொத்தமா ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு அம்மன் குடிச்சிடும்.
எதுங்க? மகாராஜா அம்மா தேவையில்ல மகாராஜா, அப்புறம் வர ஜனம் பூரா ஏமாந்து போடுவான்.
ஓஹோ அதுக்கு ஒன்னே ஒண்ணு போதும்.
நமக்கு அம்மா தேவையில்ல, ஒன்னே ஒண்ணு போதும் போதும். ஆ ஆ ஆ ஆ
சரி, கரடி புலி சிங்கம் அனைத்தும் வேட்டையாடணும்.
மகாராஜா இன்னொரு ஒண்ணுக்குது புலி.
ஓ என்னது? புலி.
அதுதான் கொடுமையா வந்து பசுலாம் கொண்டு போச்சு. மூன்றாவது ஒண்ணு புறப்பாடு.
அட முன்னவனா தன்னை
அட்டாயப்பா மகாராஜா புலி புலி.
என்னடா இருந்துச்சு?
எத்தனை பசு கொண்டு கொண்டுச்சு இன்னைக்குதான் மாச்சு.
ஆ இல்ல இது வந்து கொழுப்பு அதிகமா இருக்கும் புலிக்கு.
என்னது?
ஒன்னு அரை சைடு வச்சுக்கியா?
ஏண்டா? ஏ பண்ணி அதெல்லாம் அரைக்கூடாது. தூக்கி போடுறா, தூக்கி போடுறா ஒரு பக்கமா
காட்டுல வந்து அதுதான் வந்து வேட்டையாடுறது. யார? பசு கூட்டத்தையும் கன்று கூட்டத்தையும் வேட்டையாடி இந்த புலி, இந்த புலி தான்.
தூக்கி போடுற ஒரு பக்கம் சொல்றேன்.
அதான் மகாராஜா
போடுறா தூக்கியா
மனசு கேட்க மாட்டேங்குது, மனசு வரமாட்டேங்குது.
மனுஷன். ஏன் என்ன பண்ணலான்னுக்கிறான்?
ஒன்னு அறுத்து தின்னு போலாமே.
இன்னாரம் வந்து அந்த ஆட்டுக்கறி அறுத்து போடுறது பத்தலையா?
ஆஹா, அது ரெண்டு பீஸ் தான் வச்சுருக்காங்க.
ரெண்டு பீஸ் தான் வச்சுக்கிறாங்களா? ஏன்னா மாலையில சொல்லிட்டு ரெண்டு பீஸ் தான்றா நீதான்.
யாரா ரெண்டு மூளை சேர்த்து நீ தூண முடியுமா?
சரிதான்டா, ரெண்டு பீஸ் தான்.
மகாராஜா, காட்டிலே சென்று விலங்கினங்களை அனைத்தும் அழித்து மடித்து விட்டோம்.
ஆமாம்,
இப்பொழுது அழற்சியாக இருக்கிறது.
ஓய்வெடுக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
இந்த ஆலமரத்து அடியிலே
புளி குடிக்கணும்.
அடர்ந்த வனமாக சென்று ஓய்வெடுக்க வேண்டும்.
ஓய்வெடுக்க வேண்டும்.
அடர்ந்த வனத்தை வருவோமா?
அது புறப்படு.
புறப்படு.